வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கண்ணகியோட அவதாரமாக இருக்கக்கூடிய ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலை பற்றி இந்த வீடியோட பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கடவுளோட தேசம் என்று வர்ணிக்கப்படும் கேரளாவில் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் என்று ஒரு கோவில் உள்ளது. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, நம்ம ஆண்கள் மட்டுமே வழிபாடு நடத்தக்கூடிய sabarimalai ஐயப்பன் கோவிலை போலவே இங்கு பெண்கள் மட்டும்தான் வழிபாடு நடத்துவாங்க. இந்த கோவிலில் உலகம் முழுவதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கோவிலாக இங்கே காணப்படுது. அதற்கான முக்கிய சிறப்பு என்பது என்னன்னா, இந்த கோவிலில் லட்சக்கணக்கான பெண்கள் வந்து ஒரே நேரத்தில் திரண்டு இந்த கோவிலோட அம்மனுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு செய்வாங்க. இது வந்து கின்னஸ் சாதனையே புத்தகத்திலேயே இடம் பிடிச்சிருக்கு இந்த கோவில். இப்படிப்பட்ட சாதனைகளை இந்த கோவிலை புராணம் சிறப்புகளை கொண்டு இந்த கோவிலோட கலாச்சாரத்துக்கு மிகவும் தொடர்பு உள்ளதாக இருக்கு. நம்முடைய தமிழர் ஆண்ட சேர சோழ பாண்டிய மன்னர்களில் பாண்டிய மன்னன் வந்து நீதி தவறிவிட்டான் என்பதற்காக மதுரையை எரித்த இந்த கண்ணகி கேரளாவின் ஆற்றுக்கால் பகவதி என்று புராணங்கள் கூறுகிறது. மதுரையை எரிச்சுவிட்டு ஆவேசமா பொங்கி தெற்கு போக்கி நுழைக்கப்பட்ட கண்ணகி கன்னியாகுமரி இருந்து அங்கிருந்து திருவனந்தபுரம் சென்றார். அங்குள்ள கிள்ளி ஆறு அப்படிங்கிற ஒரு ஊரில் அந்த ஆற்று பக்கத்தில் கண்ணகி அமர்ந்து இளைப்பாறினார். அதனோட நினைவாகத்தான் இந்த கோவில் அங்கே உருவானதற்காக இருக்கிறது. அதோட வரலாறு அப்படின்னா, அந்த இடத்துல அந்த அம்மனை வழிபடக்கூடிய ஒரு பக்தர்கள் குளிச்சு கொண்டு இருக்கும் பொழுது தெய்வ சக்தி நிறைந்திய ஒரு பொருந்திய ஒரு சிறுமி வந்து அந்த பக்தர் முன்னாடி தோன்றியிருக்கார். அந்த சிறுமியோட காந்த சிரிப்பில் பக்தர் அந்த தன்னையே மறந்து அந்த சிறுமி முன்னாடி நின்றுருக்காரு. அந்த சிறுமி அந்த பக்தர்கிட்ட போய், என்னை அந்த ஆற்றோட மறு கரையில கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டிருக்கார். உடனே அந்த சிறுமியை பார்த்து அந்த மனம் விரும்பாத அந்த அனுப்ப முடியாமல் அந்த மனம் விரும்பாத அந்த பக்தர் சிறுமியை தன் வீட்டுக்கு அழைத்து செல்ல ஆசைப்பட்டிருக்கார். இதற்காக சிறுமியை கையை பிடிச்சி அழைத்து செல்லும் பொழுது பார்த்து அந்த சின்ன பிள்ளையை காணும். மனம் வேதனை அடைஞ்ச அந்த பக்தர்கள் வீட்டுக்கு சென்று கண்மூடி தூங்கும் பொழுது அந்த சிறுமி மட்டும் அந்த பக்தரோட கனவுல தோன்றி கிள்ளியாற்று கரையில தென்னை மரங்களுக்கு இடையே 3 கோடுகள் இருக்கும். அந்த கோட்டில் எனக்கு கோவில் கட்டி வழிபாடு செய்யணும், நான் தான் சாட்சாத் பகவதி அம்மன் என்று அந்த பக்தருக்கு காட்சி தருகிறார் கனவுல. அந்த பக்தரோட முயற்சியால் கட்டப்பட்ட கோவில் தான் இன்னைக்கு ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் என்று கூறப்படுகிறது. இது போன்ற கதைகள் பல கூறப்பட்டாலும் இக்கோவில் உள்ள ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறத பிரதிஷ்டை செய்தது ஆதிசங்கரர் என்று கூறப்படுகிறது. இக்கோவிலோட தூண்கள்ல மற்ற சுவர்கள்லாம் மகிஷாசுர மர்த்தினி, காளி, ராஜராஜேஸ்வரி, sivan, பார்வதி ஆகிய தெய்வங்களோட சித்திரங்கள் வரையப்பட்டுள்ளன. அதே மாதிரி இந்த கோவிலோட கோபுரத்தில் ஒரு பகுதியில் மதுரை எரித்த இந்த கண்ணகியின் வரலாறு சிற்பங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலோட கருவறையில ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கத்தி, கேடயம், சூளம், அட்சய பாத்திரம் ஆகிய எல்லாத்தையும் ஏந்தி ஒரு அரக்கியை அடக்கி அவள் மேல உட்கார்ந்து காட்சி தருகிறார். கருவறையில 2 அம்மன் சிலைகள் உள்ளது. மூல விக்கிரகத்திலோட ரத்தினங்கள் பதித்து தங்க அங்கி சாத்தப்பட்டிருக்கு. இந்த மூல விக்கிரகத்தின் கீழே அபிஷேக விக்கிரகம் உள்ளது. அம்மனுடைய கருவறையை ஸ்ரீ கோவில் என்று அங்குள்ளவங்க அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கருவறை சுற்றி கணபதி, sivan, நாகர், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் என பல சன்னதிகள் உள்ளது. இக்கோவிலோட அமர்ந்திருக்கக்கூடிய பகவதி அம்மன் பெண்களுக்கு மிகவும் பெருமைப்படக்கூடிய விஷயமாகவும், பெண்களை காப்பாற்ற வேண்டிய அந்த எண்ணம் உள்ள பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அம்மை நோய், கண் திருஷ்டி பாதிப்பு, மனசுல அமைதியே இல்லாதவங்க என பல பிரச்சனைகள் இருப்பவங்க இந்த கோவிலில் வழிபாடு செஞ்சா மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. பெண்களுக்கு திருமண தடை இல்லாம இருக்கும். இக்கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போய் தரிசனம் செய்கிறாங்க. எவ்வளவுதான் பக்தர்கள் வந்தாலும் ஆண்டுதோறும் மாசி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திர அன்று பௌர்ணமி அன்றும் பொங்கலை வச்சு வழிபடுறாங்க. இந்த பொங்கல் உலகம் முழுவதும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பொங்கல் திருவிழாவாக இருக்கு. இந்த கோவிலில் பொங்கல் வைக்கும் பொழுது இந்த கோவிலில் குடிகொண்டு இருக்கக்கூடிய ஆற்றுக்கால் பகவதி அம்மன் ஒரு கண்ணகி பெண்ணா கோவிலில் பெண்கள் பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த பொங்கலோட இவங்க ஒரு பொங்கலா, இவங்க அந்த அம்மனும் ஒரு பொங்கல் வச்சு வழிபாடு வச்சுப்பாங்க. அது எந்த அம்மன், அந்த அம்மன் அந்த பெண்களோட பெண்களா இருக்கிறனால பக்தர்கள்லாம் மிகவும் சந்தோஷமா வைப்பாங்க அந்த பொங்கலை. இந்த பொங்கல் இந்த விஷயத்துக்காகவே ஏராளமான பெண்கள் வந்து இந்த கோவிலை வச்சு பொங்கல் வைப்பது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கு. இந்த பொங்கல் வந்து மிகவும் 30 வருஷத்துக்கு முன்னாடியே 15 லட்சம் பெண்கள் இந்த கோவிலில் பொங்கல் வச்சதுக்காக கின்னஸ் சாதனை வழங்கப்பட்டது. இது போல 2009 ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி நடந்த பொங்கல்ல 25 லட்சம் பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய சாதனையவே இந்த கோவில் முறியடிச்சிட்டு வருது. ஆற்றுக்கால் பகவதியோட பக்தர்கள் கொண்ட நம்பிக்கை தான் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரிக்க காரணம். எப்படியும் இந்த ஆண்டு பொங்கல் வைப்பாங்க, அதுவும் பல மடங்கு அதிகரிக்கும் என்று இந்த ஊர் மக்கள் நம்பப்படுகிறது. இந்த அம்மன் வந்து இங்குள்ள ஊர் மக்களோட தாயாக கருதப்படுகிறது. அவங்க வீட்டில் எந்த ஒரு விசேஷம் நடந்தாலும் இந்த அம்மனுக்குத்தான் முதல் மரியாதை தருவாங்க. இந்த அம்மனோட சம்மதம் இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டாங்க என்பது இங்குள்ள மக்களோட ஒரு முழுமையான நம்பிக்கையா இருக்கிறது. இக்கோவிலோட நட அதிகாலை 4:30 மணிக்கு திறந்து பகல் 12 மணி வரை இருக்கும். மாலை பொழுதுல 5 மணி முதலா 8 மணி இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். அனைவரும் கட்டாயம் இந்த கோவிலை அம்மனோட தரிசித்து வரணும். அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு சிறப்பான தகவலை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.